ஆடை ஒரு மனிதநேயத்தின் பரிமாணம். அக்காலத்தில் மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலத்தில் ஆடை என்பது வெறும் உடை மட்டும் அல்ல, அது தட்பவெப்ப மாற்றங்களிலிருந்து உடலை பாதுகாக்கும் ஒரு கவசமாகவே கருதப்பட்டது. சீதோஷ் நிலைகளுக்கு ஏற்ப மாற்றப்படும் ஆடைகள் அந்நாளைய அறிவார்ந்த மக்கள் மற்றும் மகான்கள் வழிமுறைப்படி அணிந்தனர். நிறங்கள், வடிவங்கள், பாணிகள் அனைத்தும் இயற்கையின் ஓர் பிரதிபலிப்பாகவே இருந்தன. ஆனால் இன்றோ? ஆடைகள் இன்று சுருக்கமாகச் சொன்னால் கலாச்சாரம், அரசியல், சமூக அடையாளங்களை வெளிக்காட்டும் கருவிகளாக மாறியுள்ளன. நவநாகரீக ஆடை சிந்தனைகள் ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு பொருள் தந்து மக்கள் மீது அதீதமான அடையாளவாதத்தை திணித்து வருகின்றன. இந்த நிறம் உடுத்தினால் இதுதான் அர்த்தம், அந்த வடிவம் கொண்டிருந்தால் அந்த கொள்கையை ஆதரிக்கிறாய் என்று மனநலத்தை பாதிக்கும் அளவிற்கு சிந்தனைகள் ஒதுக்கப்படுகின்றன. பொதுவாக செருப்புகள், ஷூக்கள் என எல்லா உடைப்பாகங்களுக்கும் ஒரு கதை, ஒரு கருத்து கூறப்படுகிறது. இது சுதந்திர சிந்தனையை ஒழிக்கும் வகையில்தான் உள்ளது. இத்தகைய செயல்களை செய்யும் மனிதர்களின் வளர்ச்சிக்கு ஏற்ப அறிவு வளர்ச்சி இல்லாமல் போனதாகவே கருதப்படுகிறது. ஒரு மனிதன் விருப்பமோடு ஒரு ஆடையை அணிவதே இல்லை. ஒரு பக்கம் மன அழுத்தம், மற்றொரு பக்கம் சமூக நிந்தனையின் பயம். என்னவாகிவிட்டது நம்முடைய சுதந்திரம்? அவரவர் உடல் இயல்பு, காலநிலை, வாழ்க்கை முறை, நாகரிகம் ஆகியவற்றுக்கேற்ப ஆடை தேர்வு செய்வது மனிதனின் அடிப்படை உரிமை. ஆனால் இன்று இந்த அடிப்படை உரிமையை அச்சுறுத்தும் அளவிற்கு சமூக கட்டுப்பாடுகள் கட்டவிழ்ந்துவிட்டன. இது ஒருவரது மனநிலையைத்தான் பாதிக்கிறது. மேலும் சமூகத்தை விழுங்கும் ஒரு வலிமையான பித்துப்பிடிப்பு ஆகிவிட்டது. மாற்றமே வழி. இன்றைய மனிதன் சமநிலையான மனநிலையுடன் வாழ்க்கையை நோக்க வேண்டும். அதுதான் உண்மையான சுதந்திரம். ஆடையை ஒரு வெளிப்பாட்டு உரிமையாகப் பார்த்து உனக்குப் பிடித்ததை உடுத்தி இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தாலே போதும், சந்தோஷமும் நிம்மதியும் நம்முடன் இருக்கும். இதற்கான முக்கியமான கருவிகள் தியானம் மற்றும் தவம். இவை உன்னுள் சமநிலையை நிலைநாட்டும். அதுவே ஒரு மனிதனின் உரிய வாழ்க்கை முறையும் ஆகும். உன் வாழ்க்கை உன் சுதந்திரம். அதை உயிருடன் வைத்திருங்கள்.